கூட்டு குடும்பமா இருந்தாலும் சரி, தனி குடும்பமா இருந்தாலும் சரி, புருஷ ஒரு பக்கம் புடுங்கல், நாத்தனார் ஒரு பக்கம் புடுங்கல், கொழுந்தனார் ஒரு பக்கம் புடுங்கல். ஆனா அந்த பொண்ணு என்ன நினைச்சு விளக்கேத்தி வரா, அது உண்மையா இருந்துச்சுன்னா நான் இந்த கூட்டு குடும்பத்தையும் தனி குடும்பத்தையும் போற்றுவேன், துதிப்பேன், வணங்குவேன். ஒரு விளக்கை ஐந்து முகம் ஒரு விளக்குக்கு ஒரு முகத்தை ஏற்றும் பொழுது என் கொண்ட கணவனின் கொள்கைக்கு நான் துணையாக நிற்பேன், கணவனுடைய எந்த கருத்து வேறுபாடுகளுக்கும் இடம் தராமல் வாழ்வேன் என்று ஒரு முகத்தையும், இன்னொரு முகத்தை என்னுடைய மாமனாரினுடைய குடும்ப பாரம்பரியத்தை மாமனார் போகின்ற வழியில் சென்று அடுத்து நான் காப்பேன் என்று இன்னொரு முகத்தையும், என் வீட்டில் இருக்கின்ற கொழுந்தனாரை என் உடன் பிறந்தவர்கள் என்று கருதி போற்றி பாதுகாப்பேன் என்று சொல்லி இன்னொரு முகத்தையும், இதையெல்லாம் பாரம்பரியமாக வளர்த்து வருகின்ற என் மாமியாரை காப்பேன் என்று சொல்லி நான்காவது முகத்தையும், இந்த வீட்டின் குலக்கொடியாக குத்த விளக்காக பிறந்து இன்னொரு வீட்டிற்கு ஒளி வீச போகக்கூடிய என்னுடைய நாத்தனாரை போற்றுவேன் என்று சொல்லி ஐந்தாவது முகத்தையும் ஏற்றி ஒரு பெண் போற்றினால் நான் வணங்குவேன் குடும்பத்தை. ஆனா அப்படி இல்லையே, வந்த உடனே நாத்தனார கருவி பிரிச்சு விடுது, கொழுந்தனார இல்ல உண்டு இல்லைன்னு ஆக்கி விடுது, அடுத்தது மாமனார தூக்கி மூலையில உட்கார வச்சது, மாமியாரு பேசவே கூடாது, வாயே திறக்க கூடாது, உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. வீட்டுக்காரர் ஏதாவது சொன்னாருன்னா உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. இன்னும் சில பேர் வீட்டுல சிரிக்கிறாங்க பொம்பளைங்க, யாராவது ஆம்பளைங்களுக்கு இவ்வளவு அறிவு இருக்குன்னு ஒத்துக்கிறோம் மாமா. ஒரு மனிதன் தோப்பாக இருந்தா நல்லதுன்னு சொன்னது ஒரு காலம், தனிமரம் தோப்பாகாதுன்னு சொன்னதெல்லாம் ஒரு காலம் மேடம். ஆனா இன்றைய கால சூழ்நிலையை பொறுத்த வரையில் இந்த உறவுகள் என்பது நம் வளர்ச்சியை குழிதூண்டி புதைக்கின்றது. ஆனால் ஒரு கல்யாணம் பண்ணிக்காத வாழ்க்கையில் இருக்கும் பொழுதுதான் மன மகிழ்ச்சியோடு மட்டுமல்லாமல் பொது நலத்தை, இன்னும் வரலாற்றுல ஒரே ஒரு செய்தியை சொல்ல போகணும்னு சொன்னா அதையும் நம்ம சிந்திக்கணும்னு சொல்ல போனா, இன்றைக்கு தமிழகம் போற்றுகின்ற அளவிற்கு திருமுறைகளை தந்த அந்த திருநாவுக்கரசரை வளர்த்தது தனிமரமாக நின்ற ஒரு திலகவதி என்ற ஒரு பெண்மணியார். அதை புரிஞ்சுக்கணும். அதே போல உயர்ந்து பார்க்கின்ற கோபுரத்தை கட்டி இன்று வரலாற்றிலே சான்றாக நிற்கிறதே தஞ்சை ராஜராஜேஸ்வரம். அதை கட்டுவதற்கு ராஜராஜ சோழனுக்கு உறுதுணையாக நின்று வாழ்க்கையை துறந்த குந்தவை நாச்சியார் என்ற பெண்மணி. இந்த மாதிரி ஒவ்வொரு குடும்பத்திலும் தாயாக, தாரமாக, தமக்கையாக, தங்கையாக, மகளாக, மாமனாராக, தந்தையாக, அண்ணனாக, தம்பியாக இருந்து இன்றைய சூழலில் குடும்பங்கள் வளர்ந்திருக்குமே. ஆனால் நான் இந்த கூட்டு குடும்பமும் தனி குடும்பத்தையும் வணங்குகின்றேன், போற்றுகின்றேன். ஆனால் வளரவில்லை, குடும்பங்கள் சிக்கி தவிக்கின்றன. அதோடு மட்டுமல்லாமல் குடும்ப செய்திகள் கோர்ட்டு வரைக்கும் போகுதுன்னு சொன்னா குடும்பங்கள் குடும்பமாக இல்லை. ஆகவே தான் இளைஞர் பெருமக்களே, திருமணமே வேண்டாம். திருமண வாழ்க்கை என்பது மகிழ்ச்சியை தருமாதிரி இருந்தால் அமைத்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் தன்னையே தியாகம் செய்து கொண்டு வாழுகின்ற வாழ்க்கையில்தான் சொத்தும் சுகமும் கிடைக்கும் என்று சொல்லி உறவுகள் என்பது நம்மை வளர விடாமல் தடுக்கின்றன.
ஆனால் ஒரு காலத்தில் உறவுகள் நன்றாக இருந்தது, வெளியில் தெரியாத வேறாக உறவுகள் இருந்தது. ஆனால் இன்று மரத்தின் வேர்கள் வெளியில் தெரிவது போல உறவுகள் தன்னை மறந்து சுயநலமாக இருப்பதால் சுயநலமற்ற சிந்தனைக்குரிய தனி மனித வாழ்க்கைத்தான், திருமணமற்ற வாழ்க்கைத்தான் நம்மையும் சமுதாயத்தையும் உயர்த்தி இந்த நாட்டையே பூத்து குலுங்கும் ஒரு பூஞ்சோலையாக மாற்றும் என்பதை சொல்லி நாம் வாழ்கின்ற வாழ்க்கையை தேர்ந்தெடுப்போமே ஆனால் அது தனி மனித வாழ்க்கை என்பதை பணிவோடு தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, நல்வணக்கம்.
Very good.
ஆலம் விழுதுகள் போல் உறவுகள் ஆயிரம் இருந்தும் என்ன, வேறென நீ இருந்தால் அதில் நான் விழுந்து விடாமல் இருப்பேன். இதுதான் மேடம், உறவுகள் ஆயிரம் இருந்தா அதுல பயன் இல்லாம இருக்கிறது வாழ்க்கை இல்லைங்க. உறவுகள் இருந்தாலும் கொஞ்சம் தள்ளி இருந்து நீ நல்லா இருக்கியா, நான் நல்லா இருக்கேன், இப்படி இருக்கிறது தாங்க வாழ்க்கை. இப்படி கணவன் அப்படியே டயர்டா ஆபீஸ்ல இருந்து வரும்போது மனைவி தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சுட்டு அப்படி ஒரு ரொமான்டிக் லுக், இதெல்லாம் அங்க விட முடியுமாங்க? இப்படி கொஞ்சம் திரும்பி பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், என்னடா அங்க லுக்கு, படா போய் வேலையை பார் அப்படின்னு வாங்க. என்ன வாழ்க்கைடா இது, சே, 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 சே.
கூட் அது வந்து கூட்டு குடும்பத்துல சொல்றீங்க.
அது கூட்டு குடும்பத்துலங்க. அதனால தனி குடும்பம் தான் மகிழ்ச்சி தரும்னு ஆணித்தரமா சொல்ல வந்திருக்கேன்.